రాను నే రాను రాను బొంబాయికి రాను రాను బొంబాయికి రాను రాను బొంబాయికి రాను రాను బొంబాయికి రాను.
రాయ రాయ పిల్ల రంగుల రాట్నం ఎక్కించి జాతరంతా చూపిత్తా.
రాను రాను పొలగా రంగుల రాట్నం ఎక్కించి నన్నాగం జతబడతా.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது டிஜிட்டல் பிரிண்ட் போட்ட காதி காட்டன் saree. Cotton சாரினாவே நமக்கு வியர் பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்கும். அதுலேயும் டிஜிட்டல் பிரிண்ட் போட்ட காதி காட்டன் saree கண்டிப்பாக கட்டுறதுக்கு சூப்பராகவே நமக்கு இருக்கும். இதில் பிரிண்டிங்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் சூப்பராக இருக்குது, தெளிவாக இருக்குது. கோகனட் ட்ரீ போட்ட மாதிரி, சின்ன சின்ன பொம்மை போட்ட மாதிரி, சின்ன சின்ன வீடு போட்ட மாதிரி பிரிண்டிங்லாம் அவ்வளோ சூப்பராக கொடுத்துருக்காங்க. இதில் கலர் ஷேடும் பார்த்தீங்கன்னா லைட் ஷேட், டார்க் ஷேட்னு சொல்லி ரெண்டு ஷேட் கலந்து கொடுத்துருக்காங்க. எல்லா சாரியுமே இப்படி தான் light shade, dark shade கலந்து வரும். இதில் கலர்ஸ் நமக்கு.